சிம்பிளான ஸ்பாஞ்சியான கேரட் rava idli தேங்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டென் மினிட்ஸில் பண்ணிடலாம். பிகினர்ஸாக இருக்கட்டும், பேச்சுலராக இருக்கட்டும், இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இதே மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா இந்த rava idli ரொம்ப சாஃப்டாக வரும், ஹார்டாக இருக்காது, ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாகவே இருக்கும். ஸோ உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் நீங்கள் எந்த வெஜிடபிள் வேணாலும் போடலாம். பீட்ரூட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இதுக்கு. இதுக்கு முதல்ல ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு கடலைப்பருப்பு, கடுகு, உளுந்த பருப்பு போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கேரட், பெருங்காயம், இதெல்லாம் வந்து ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் ரோஸ்ட் பண்ணால் போதும். இது ரொம்ப வந்து நம்ம வேக வச்சிடக்கூடாது. அது வந்து ஒரு நிமிஷம் நம்ம வதக்கும் போது நல்லா கிறிஸ்பினஸ் இருக்கும். இப்போது ரெண்டு கப் ரவை போட்டுக்கலாம். இந்த ரவை போட்டுட்டு உப்பு தேவையான அளவு போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இது ரோஸ்ட் பண்ணும்போது நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தான் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சா அடி பிடிச்சிரும், ப்ரௌன் ஆகிடும். இதை ஆற வச்சுருங்க. அப்படியே ஆறுனதுக்கப்புறமா ஒரு கப் தயிர் போடணும், இல்லை மோர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் கப் தண்ணி ஊற்றிட்டு நல்ல ஒரு திக்கான பேட்டர் மாதிரி வரணும். ஸோ நம்ம இட்லியெல்லாம் எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. தேவைப்பட்டால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தயிரோ தண்ணியோ ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த ரவை வந்து தயிரை அப்சர்வ் பண்ணிக்கும். அப்போ நல்லா சாஃப்ட் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நம்ம மூடி போட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சிடணும். ஸோ அவ்வளோதான். ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு டென் மினிட்ஸ் தான் ஆகும். ஸோ இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த ஸ்டேஜில் ஈனோ இல்லைனா பேக்கிங் சோடா போடணும். நான் வந்து ஈனோ போடுறேன். ஈனோ அப்படிங்கிறது ஒரு டேபிள் ஸ்பூன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா அது நல்லா பொங்கி வரும். இதுதான் அந்த ரவா இட்லிக்கு அந்த சாஃப்ட்னஸை கொடுக்கக்கூடியது. நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த பேட்டர் வந்து உப்பி வரும். நம்ம டைரெக்டாக வந்து இட்லி பாத்திரத்தில் ஊற்றிட்டு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். ஸோ நீங்கள் ஈனோ இல்லாமையே நீங்கள் பண்ணி பாருங்கள். ஆனால் அந்த சாஃப்ட்னஸ் கொஞ்சம் குறைவாக இருக்கும், அந்த உப்பி வராது. இப்போது நல்லெண்ணெய் ஊற்றிட்டு இட்லி பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் தான் நான் ஊற்றிருக்கேன். இது வந்து எதுக்காக அப்படின்னா ஈஸியாக டீமோல்ட் பண்ணுறதுக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் நல்லெண்ணெய் ரொம்ப நல்லது. இப்போது அந்த பேட்டர் ஊற்றிட்டு நம்ம இதை ஸ்டீம் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு டென் மினிட்ஸ் ஸ்டீம் பண்ணலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். அப்படி இட்லி பாத்திரம் இல்லைன்னா கூட நீங்கள் ஸ்டீமர் இருக்கும், அதில் கூட நீங்கள் ஊற்றி எடுத்துக்கலாம்.
நல்லா கொதிக்கும் போது தான் நீங்கள் வைக்கணும். நான் சொன்ன மாதிரி மாதிரி மூடி ஒரு பத்து நிமிஷம். இதுக்கு தேங்காய் சட்னி வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கு இஞ்சி, பச்சை மிளகாய், கறிவேப்பிலை, அதுக்கப்புறம் தேங்காய் எடுத்துக்கலாம். ஸோ தேங்காய் பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு தக்காளி கூட போடலாம். ஸோ தேங்காய் ஒரு கால் கப் போட்டு, பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டு, உப்பு போட்டு, புளி போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு நான் கடுகும் கருவேப்பிலையும் தான் போட போகிறேன். தேவைப்பட்ட பெருங்காயம் உளுந்து கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு சட்னி ரெடி. இதுக்கப்புறம் இட்லி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு எடுங்க. அப்போ தான் ஈஸியாக ஒட்டாமல் பர்ஃபெக்டாக வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் எந்த அளவுக்கு அதனோட சாஃப்ட்னஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. நல்லா உப்பி வந்திருக்கு. அந்த உங்களுக்கு அந்த பபுள்ஸ் எல்லாம் தெரியும். இது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் இருந்தால் கூட உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயும் நாங்கள் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ் ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட eight thousand recipes, step by step photos, அதுக்கப்புறம் வீடியோஸோடு இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.